வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, மேசம் ராசிக்கு ஆகஸ்ட் மாசத்துல வரக்கூடிய positive days எந்தெந்த நாள் அப்படிங்கிறது தான். அது என்னங்க positive days அப்படின்னு கேட்குறீங்களா? நாம் வந்து ஒரு வேலையை ரொம்ப நாளாக முடிக்கணும்னு நினச்சிருப்போம், அது நடக்கவே நடக்காது. இந்த மாதிரி நாட்களை பயன்படுத்தி செய்யும்போது அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் என்ன அடி மனசில் நினைக்கிறோமோ, அதாவது பெரிய விஷயங்கள் இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள், அது எல்லாமே இந்த நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அது என்னென்ன நாள் அப்படிங்கிறத நான் இங்கே குறிப்பிட்டிருக்கேன். 11-8-2025, ஆகஸ்ட் மாதம் 19-8-2025, அதுக்கப்புறம் 26-8-2025. இது லக்கணத்துக்கு கிடையாது, மேச ராசிக்கு மட்டும்தான். அதே மாதிரி இந்த மேச ராசிக்கு ஆகஸ்ட் மாசத்துல வரக்கூடிய சந்திராஷ்டம நாள் 14-8-2025 அஸ்வினிக்கும், 15-8-2025 பரணிக்கும். இந்த மாசத்திலேயே ஒரு positive days இருக்குங்க. முடிய போற நேரத்துல ஒரு positive days 30-7-2025 July புதன்கிழமை அன்னைக்கு இந்த நாளை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இதை நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கலாம். இதை டெஸ்ட் பண்ணி இதில் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இந்த நாட்களெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. நான் இதை நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்குன்னா என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு நான் சொல்வேன். அந்த நாட்களை ஞாபகப்படுத்தி இன்றைக்கி உங்களுக்கு பாசிட்டிவ் டேங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இது ஒரு கட்டத்தில் என்னால் யாருக்கும் ஃபாலோ பண்ணி சொல்ல முடியலை. சரி, இதை ஒரு வீடியோவாக போட்டு எல்லாருக்கும் அனுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பதிவு பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம்.